Hello viewers, welcome to JK Healing Zone. நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா, கொஞ்ச நாளாகவே எனக்கு கிளைண்ட் ரீடிங்கில் பார்த்தா இந்த ரிலேஷன்ஷிப் ரீடிங்காகவே வருது, Twin Flame ரிலேட்டடாகவே வருது அப்படின்னு லாஸ்ட் வீடியோவில் I have updated to you. இப்போது நிறைய பேருக்கு இந்த Twin Flame concept அப்படிங்கிறத வந்து ஒரு புரிதலோடு நம்ம வந்து அப்ரோச் பண்ணணும். நிறைய பேருக்கு அந்த புரிதல் இல்லை. யூடியூப்பில் நிறையா சேனல்ஸ், ஈவன் தோ நான் கூட கூகுள் இதில் தான் நானும் லேர்ன் பண்ணேன், இல்லைன்னுலாம் சொல்ல, நிறையா சேனல்ஸில் நிறையா யூடியூபர்ஸ் வந்து ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் பேஸ்ட் ஆன் their experience, அது எதுவுமே பொய்ன்னு நம்ம சொல்லிட முடியாது, எல்லாமே வந்து உண்மைகள் தான். Based on their experience and their research அவங்க வந்து ஒவ்வொரு கான்செப்ட்ஸாக இவால்வ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதனால் வந்து என்னோடய கிளைண்ட்ஸ் எல்லாருமே வந்து இது Twin Flame ரிலேஷனாக, இதை பற்றி என்ன, இந்த கனெக்ஷன் என்ன, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்கும்போது எனக்கே நம்ம சேனலில் அப்படி ஒரு ரீடிங் கொடுக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் இந்த நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், இந்த கலெக்டிவ்ஸ்க்கு வந்து Twin Flame இருக்கா, அவங்க நினைக்கிற நபர் வந்து அவங்களோட ட்வின் ஃப்ளேம்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படின்னு ஒரு ரீடிங் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெடிடேஷன் பண்ணிவிட்டு இப்போ நான் உட்காந்துருக்கேன். ஸோ இது ஒரு எஸ்ஆர் நோ ரீடிங் தான். ஸோ உங்கள் மனசில் நீங்கள் நினைக்கிற நபர் அவங்க உங்களோட ட்வின் ஃப்ளேமா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதில் நான் ரெண்டு பைல், பைல் 1 பைல் 2 அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3, நம்பர் 4 அப்படி வச்சுக்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3, நம்பர் 4 இந்த 4 நம்பரில் உங்களுக்கு எந்த நம்பர் உங்களுக்கு மனசுக்கு ஓகேவாக இருக்குது, எனக்கு நம்பர் 1 பிடிச்சிருக்கு, நம்பர் 2 பிடிச்சிருக்கு, எது உங்களுக்கு ஓகேவாக இருக்கோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாரையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மனசுக்குள்ளார இந்த கலெக்டிவ்ஸுக்கு, இந்த வீடியோ பார்க்குற கலெக்டிவ்ஸ்க்கு மனசுக்குள்ளார தனக்கு ஒரு Twin Flame இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் போயிட்டுருக்கு அப்படின்னா அவங்க நினைக்கிற நபர் அவங்களோட ட்வின் ஃப்ளேமா அப்படிங்கிறத ஏஞ்சல்ஸ்கிட்ட நம்ம கேட்போம். ஏஞ்சல்ஸ், ஓகே, எல்லாம் டீப் பிரெத் எடுத்துகிட்டு நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3, நம்பர் 4. உங்கள் மனசுக்குள்ளே ஒரு நபரை நினச்சிக்கோங்க, அவங்க உங்களோட ட்வின் ஃப்ளேமா அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே ஒரு கான்செப்ட் ஓடுச்சு அப்படின்னா பார்க்கலாம். நம்பர் 1, Yes, firm yes. அவங்க கண்டிப்பாக உங்களோட Twin Flame தான். ஸோ நீங்கள் Twin Flame கான்செப்டை நல்லா புரிஞ்சுக்கிட்டு you can approach them. அவங்கள நீங்கள் அப்புறம் அப்ரோச் பண்ணுங்கள். நம்பர் 2, அவங்க உங்கள் Twin Flame கிடையாது. ஓகேவா? நம்பர் 3, உங்களுக்கு கண்டிப்பாக அவங்க Twin Flame கிடையாது. இதுலையாவது you are having twin flame. உங்களுக்கு ஒரு Twin Flame இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணலாம், இன்னர் ஒர்க் இன்னும் கொஞ்சம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியாக எனக்கு ரெசனேட் ஆகுது. பட் நம்பர் 3 உங்களுக்கு Twin Flame கிடையாது. ஸோ don't waste your அந்த மாதிரி ஒரு ப்ராசஸில், அந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸில் நீங்கள் இது பண்ணின்னு இருக்க வேண்டாம். நம்பர் 4 எஸ். ஸோ உங்களுக்கு twin flame reading, personal reading வேணும் அப்படின்னா நம்ம டேரோ வழியாகவும் we can check it out. அதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நம்ம ரீடிங் எடுக்கலாம். அதை பற்றின கான்செப்ட் பற்றி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னும் என்ன மாதிரியான ரீடிங்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா பேஸ்ட் ஆன் that நான் அதை உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். Thank you.